THAMIZH SUDAR நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எத்தனையோ படங்களை பத்தி நம்ம விமர்சனம் பார்த்திருக்கோம். இப்போ வந்து ஒரு தெலுங்கு படத்தை பத்தி நம்ம விமர்சனம் பார்க்க போறோம். அந்த தெலுங்கு படத்து பேர் என்னன்னா கோர்ட் – ஸ்டேட் Vs. எ நொபடி சொல்லிட்டு ஒரு தெலுங்கு படம். அந்த டைரக்டர் யாருன்னா இயக்குனர் வந்து ராம் ஜெகதீஷ் சொல்லிட்டு இயக்குனர். அது ப்ரொடியூசர் வந்து நானி சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு தெலுங்கு நடிகர் வந்தது. அது யாருன்னா அதுக்கு என்ன கதைன்னா, அது நடிகர் நடிகை பத்தி அந்த அளவுக்கு நம்மளுக்கு அவசியம் இல்லாமலா எல்லாம் அந்த அளவுக்கு பிரபலம் இல்ல, எல்லாம் புது நடிகை மாதிரி தான் இருக்காங்க தெலுங்குல வந்து. அது அப்படி சொல்றாங்கன்னா இப்போ பிரியதர்ஷி புலிகொண்டான்னு சொல்லிட்டு வந்து ஒரு அட்வொகேட் வந்தவர், சூர்யா தேஜா சொல்லிட்டு அட்வொகேட் வந்தவர். அப்புறம் ரெண்டு பேரும் காதல் சம்பந்தப்பட்ட படம் அந்த படம். ரெண்டு பேரும் வந்து அந்த ஒரு டீனேஜ் லவ் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த பிளஸ் 2 படிக்கிற லவ் இருக்கு பாத்தீங்களா, அந்த லவ் பத்தின படம் தான் வந்தது. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. நம்ம மாமூலா வந்து லவ்ல பாத்தீங்கன்னாலே வந்து ஒரு மாமூல் ஒரு யூனிவர்சல் ஃபார்முலா, இந்தியா முழுக்க இருக்க ஃபார்முலா என்னன்னா, ஹீரோ வந்து ஒரு சாதாரண அடித்தள குடும்பத்துல ஆளை சேர்ந்தா இருப்பான் வந்தவன். ஹீரோயின் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரா இருப்பான் வந்து. அந்த லவ் வந்து கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணி சொல்லுவாங்க வந்து. அது எப்படி போராடி கிராடி பொண்ணை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா சொல்லி இருக்கும் வந்தது. இதுல இந்த படத்துல அப்படின்னா அந்த கதாநாயகி வந்து பெரிய கோட்டீஸ்வரர், அவங்க அப்பா பெரிய ஊர்லயே பெரிய விஐபி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து கூட படிக்கிற அந்த பையன் வந்து ஒரு அயன் பண்ற அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த பையன் வந்து அவன் ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க வந்து. அது லவ் பண்ணி ரொம்ப அந்த டீனேஜ் லவ் தான். அதுதான் நம்ம அந்த அந்த காலத்துல பன்னீர் புஷ்பங்கள் அயல் பாத்துருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி லவ் தான் வந்து. அது லவ் பண்ணிருக்கும் போது இந்த விஷயம் வந்து என்னன்னா அவங்க ஒரு கட்டத்துல வந்து லவ் தெரிஞ்சிடும், பேரண்ட்ஸ் தெரிஞ்சிடும் பாத்தீங்களா. அதே மாதிரி ஹீரோயினுடைய அப்பாவுக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே அந்த பையனை போலீஸ் எல்லாமே அவளுக்கு நல்லா பேக்ரவுண்ட் வச்சுட்டு அந்த பையனை வந்து போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிருது. தூக்கிட்டு போய் ஒடிச்ச உடனே பிடிச்சி அடிக்கிறாங்க அந்த பையனை. அடிச்சு அவன் ஒரு கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ்னா வந்து போக்சோ கேஸ். போக்சோ கேஸ் என்னன்னா 18 வயசுக்கு உள்ள இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது வந்து பாலியல் ரீதியான இடையூறு கொடுத்தாலும் இது கொடுத்தாலுமே வந்து அவங்கள வந்து அந்த போக்சோ கேஸ்ல வந்து புக் பண்ணலாம். 8 வருஷம் கிட்ட தண்டனை இருக்குது வந்தது. அந்த கேஸ்ல புக் பண்ணிடுறாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து இவன் பையன் மேல உள்ள என்னென்ன அலிகேஷன்லாம் இந்த பையன் வந்து பொண்ணை பாலியல் ரீதியா சீண்டனா அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பொய் கேஸ் எல்லாம் போட்டு அதை ஏத்துற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறாங்க. அது மாதிரி எல்லாம் வந்து அந்த அதுக்குரிய கோர்ட்ல நிரூபிக்க வேண்டி பெரிய சாட்சியெல்லாம் வச்சு வச்சு அதெல்லாம் பண்றாங்க எல்லாம் வந்து. அது பண்ண உடனே இப்படி போயிட்டு பையனுக்கு தண்டனை வழங்க போனாங்க. அந்த சமயம் பார்த்து என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு அட்வொகேட் இருக்காரு. ஒரு அட்வொகேட் கீழே வந்து ஜூனியர் அட்வொகேட் ஒருத்தர் இருக்கார். அவர் அந்த புலிகொண்டா சூர்யா தேஜா சொல்லிட்டு அந்த ஜூனியர் அட்வொகேட் சூர்யா தேஜா வந்து அந்த கேரக்டர்ல அவர்கிட்ட நம்ம கேஸ் வரும்போது என்ன பண்றாரு, அவர் வந்து கடைசியில ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க சமயம் பார்த்து இவரு உள்ள வந்து திரும்ப வந்து நான் விசாரிக்க போறேன், நான் கேஸை எடுத்து ஜட்ஜு கிட்ட மனு கொடுத்த உடனே ஒண்ணு ஒன்னா விசாரிக்கிறார். அப்படியே வந்து விசாரிச்சு விசாரிச்சு அந்த என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் இருக்குதோ எல்லாம் பொய் சொல்லி நிரூபிக்கிறார். வந்து சாட்சியங்கள் எல்லாமே பொய்யா ஜோடிக்கப்பட்டது. கடைசியில ஒரு வார்த்தை சொல்றார், சார் நீங்க வந்து இங்க போக்சோ அப்ளை பண்ணிருக்கீங்க. போக்சோன்றது என்னன்னா ஒரு 60 வயசு ஒரு ஆண் வந்து ஒரு 10-8 வயசு பொண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டல் பண்ணதுனால அந்த கேஸுக்கு தான் வந்து அதுக்காக கொண்டு வந்ததுதான் அந்த மாதிரி இந்த போக்சோன்றது. இதுல பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து 17 வயசு முடிஞ்சு ஒரு 8 மாசம் கிட்ட ஆச்சு, கிட்டத்தட்ட 18 நெருங்கிட்டா அதே கேஸ் எப்படி இதுக்கு அப்ளை பண்ணலாங்க சொல்லி இல்லையே பையனை வந்து தப்பிக்க வச்சுறாரு. அந்த பையனுக்கு வந்து இப்போ தண்டையில இருந்து மீட்டு கொடுத்துறாங்க. மீட்டு கொடுத்த உடனே இங்க என்ன நடக்குதுன்னா இவங்க பழையபடி அது மாதிரி காதலெல்லாம் மாறிடுறாங்க. அது அப்படியே அது படம் அது மாதிரி முடியுது. நம்ம இப்போ இதுல வந்து என்ன சொல்ல வரோம்னா இது வந்து இது மாதிரி வந்து காதல் வந்து கண்ணு கிடையாது அப்படிலாம் விஷயம்லாம் இருக்கு. சரி வந்தது. இப்படி இருக்கும்போது பார்க்கும்போது எல்லாருமே வந்து கதாநாயகர்கள் எல்லாருமே வந்து பெரும்பாலும் நம்ம இது வரைக்கும் வந்த லவ் ஸ்டோரியில எல்லாம் பாத்தீங்கன்னா கதாநாயகர்கள் எல்லாமே ஒண்ணுத்துக்குமே எல்லாம் ஊதாரித்தனமா இருப்பான், படிக்க மாட்டான், ஊர் சுத்திட்டு வருவான். ஆனா அவன் பண்ற லவ் பண்ற பொண்ணு பத்தி பெரிய செல்வந்திர பொண்ணா இருப்பான், நல்ல இன்டெலிஜென்டா இருப்பான். இந்த மாதிரி லவ் தான் வந்து இத்தனை நாளா வந்து ஜஸ்டிஃபை பண்ணி கொண்டு வராங்க வந்து. இப்போ இந்த படத்துல பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் அந்த பையன் வந்து சாதாரண பையன் தான், ஒரு ஸ்பெஷலா டேலண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா பழைய எல்லா படத்துலயுமே வந்து ஒரு காதலி வந்து காதலன் லவ் பண்றான்னா ஏதோ ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் இருக்கணும். அது மாதிரி இருக்கிறது அந்த காலம் தான். இப்போ ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது தான் வந்து டேலண்ட் சொல்லி இப்ப இந்த காலத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்றாங்க வந்து. இப்போ இதுல வந்து இப்ப இது வரைக்கும் இந்த மாதிரி படங்கள் வருது பாத்தீங்களா. நம்ம இப்ப என்ன சொல்ல வரோம்னா எங்கேயுமே வந்து ஒரு பெரிய செல்வந்தன் கதாநாயகன் வந்து சாதாரண குடிசையில இருக்கிற பொண்ணை லவ் பண்ண மாட்டான். ஏன் அந்த லவ் வரமாட்டேன்னு தெரியல வந்து போது. அது காரணம் என்ன பாத்தீங்கன்னா சினிமா எடுக்கிற இயக்குனர் எல்லாமே ஆண்கள் தான் வந்து. ஆண்கள் வந்து அவனுடைய சொந்த விருப்பு வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அதை தான் வந்து முன்னிறுத்தி தான் படத்தை எடுக்கிறான் வந்து போங்க. அவனுடைய ஆசாபாசங்கள், அவனுடைய நிறைவேறாத வந்து விஷயம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து சினிமா கதையா வந்து உருவாகிட்டு இருக்கு வந்து போது. இது போலதான் இத்தனை காலமா வந்து இந்த காதல் கதைகள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ட்ரெண்டை வந்து நம்ம யோசித்து பார்க்கணும் வந்து போது. இது போல படங்கள் வருது வந்தது, இது எந்த விதமான சமுதாயத்துல பாதிப்பு ஏற்படுத்துன்றது நம்ம யோசிக்க வேண்டியது. அதனாலதான் காதல்ன்றது நம்ம காதலுக்கு எதிரி கிடையாது, எதிரி கிடையாது வந்து. காதல்ன்றது ஒரு பக்குவத்துல மீறிதான் வரணும். இப்போ அது 17, 18 வயசு டீனேஜ் லவ் சொல்றது வந்து, சில இம்மெச்சூர் லவ் சொல்றது வந்து அதெல்லாம் வந்து என்றைக்குமே நிலையா இருக்கிறது கிடையாது வந்து. எவ்வளவு வந்து இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க கோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஃபேமிலி கோர்ட்டுக்கு வந்து வர்றது எல்லாமே வந்து லவ் மேரேஜே மேக்சிமம் வருது இப்போ. ஏன்னா லவ் மேரேஜ் தான் ஏதோ ஒரு அஃபெக்ஷன் இன்ஃபாக்சுவேஷன் வந்து லவ்ன்றது வந்துருது. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணும் போதுதான் இவங்க லவ் பண்றதுக்கு முன்னாடி இவங்களுடைய வேற்றுமைகள்லாம் தெரியாது, ஒற்றுமை தான் ஒரே மைண்ட் தான் இருக்கும், மியூச்சுவல் மைண்ட் தான் இருக்கும். மேரேஜ் முடிச்ச அப்புறம் தான் ஒவ்வொருத்தர் வீக்னஸ் தெரியும். வந்து அப்பதான் வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டுமே சொல்லிட்டு வந்து கோர்ட் வரைக்கும் போது வந்தது. அதனால இது போல படங்களை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறதுன்றது சரியா தப்பான்றது பார்வை நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படத்தை இந்த வீடியோ பார்த்து அப்படியே போகாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.